அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் சேர்க்க வேண்டும் என சொல்லி 10 நாட்கள் கெடு விதித்த sengottaiyanஐ கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கியுள்ளார் EPS. EPS மற்றும் sengottaiyan இடையே கடந்த சில நாட்களாகவே மோதல் வலுத்து வந்தது.
Taste Daily. Taste the Daily.
EPS கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளை புறக்கணித்து வந்த sengottaiyan மனம் திறந்து பேசப்போவதாக சொல்லி செய்தியாளர்கள் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தார். அதில் அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட சசிகலா, தினகரன், OPS மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கினார். அப்போது EPS உடன் நடந்த பேச்சுவார்த்தை தொடர்பான உண்மைகளையும் உடைத்தார். நான், வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam, Anbazhagan ஆகியோர் எடப்பாடியை சந்தித்து இதை பற்றி பேசினோம். அதனை ஏற்றுக்கொள்ள பக்குவமும் மனநிலையும் அவருக்கு இல்லை என குற்றம் சாட்டினார். மேலும் அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை ஒருங்கிணைக்க 10 நாட்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த மனநிலையில் உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபடுவோம் என காலக்கெடு விதித்திருந்தது பரபரப்பை கிளப்பியது. அவரது கருத்துக்கு சசிகலா, OPS, Nainar Nagendran உள்ளிட்டோர் வரவேற்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருக்கும் EPS ADMK மூத்த நிர்வாகிகளுடன் திண்டுக்கல்லில் இன்று காலை அவசர ஆலோசனை நடத்தினார். ADMK மூத்த நிர்வாகிகள் KP Munusamy, SP Velumani, Thangamani, Dindigul Srinivasan, Natham Viswanathan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். sengottaiyan பேசியது தொடர்பாக EPS ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் சேர்க்கக்கூடாது என்பதில் EPS கராராக இருப்பதாக சொல்கின்றனர். sengottaiyan விவகாரத்தில் EPS என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்ற கேள்வி வந்தது. இந்த நிலையில் கட்சியில் sengottaiyanஇன் பதவிகளை பறித்து ஆக்ஷனில் இறங்கியுள்ளார் EPS. கழக அமைப்பு செயலாளர் மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பிலிருந்து sengottaiyan நீக்கப்படுவதாக EPS அறிவித்துள்ளார். இதோடு சேர்த்து அவரது ஆதரவாளர்களான KA Subramanian, Eswaramoorthy, Devaraj, Kurinjinathan, Velu, Ramesh, Mohankumar ஆகியோரின் பதவிகளையும் பறித்துள்ளார். பொறுப்புகளில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் ADMK மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் கருத்து சொன்னேன். என்னை கட்சி பதவிகளில் இருந்து நீக்கியது மகிழ்ச்சிதான் என sengottaiyan தெரிவித்துள்ளார்.
Taste Daily. Taste the Daily.